பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில் தொழில்துறை வளர்ச்சியில் ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா போன்ற பிற தென் மாநிலங்கள் அளவுக்கு தமிழ்நாடு தீவிரம் காட்டவில்லை என்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் கூறியிருக்கிறார் தமிழ்நாட்டில் தொழில்துறையின் வளர்ச்சி பிற தென் மாநிலங்களை விட குறைவாக இருப்பதாக அமைச்சர் ஒருவரை ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது மதுரையில் நேற்று நடைபெற்ற புது மதுரை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்ற தொலைநோக்கு திட்டத்தின் ஆவணம் லட்சினை ஆகியவற்றை வெளியிடுவதற்கான நிகழ்ச்சியில் பேசும்போது இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார் அமைச்சர் பிடி ஆர் பழனிவேல் தியாகராஜன் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர் அண்மையில் சட்டப்பேரவையில் பேசும்போது டைட்டில் பூங்காக்களை அமைப்பது குறித்து அறிவிக்கும் அதிகாரம் தமக்கு அளிக்கப்படவில்லை என்று கூறினார் தமிழகத்தில் ஐம்பது சதவீத மதுபாட்டல்கள் வரி செலுத்தப்படாமல் விற்பனை செய்யப்படுவதாக வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார் நிதித்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு தொலைபேசி உரையாடலில் உதயநிதியும் சபரிசனும் முப்பதாயிரம் கோடி சேர்த்து விட்டார்கள் என்று கூறியதாக சர்ச்சைகள் எனவே அமைச்சரின் முடியாது தமிழ்நாட்டில் தொழிற்துறை வளர்ச்சி அடையவில்லை தமிழகத்திற்கு முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு செல்கின்றன என்று பாமக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது அதை உறுதி செய்யும் வகையில்தான் அமைச்சரின் பேச்சு அமைந்திருக்கிறது அமைச்சரின் இந்த பேச்சு குறித்து தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது